ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கான நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆட்டு குட்டிகளோட விற்பனையை தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக 20க்கு மேலே இவங்கள்ட்ட குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ குட்டிகள் பற்றி சொல்லணும்னா 2 மாதத்துக்கு மேலே இருக்கும். எல்லாமே இறமைகிற தரத்தில் உள்ள குட்டிகள் தான். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டேரெக்டாக போய் பார்த்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தென்காசியில் இருக்குங்க குட்டிகள் எல்லாமே. நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எப்போ வரணும்னு கேட்டு நேரடியாக போய் பார்த்து எடுத்துக்கலாம். அது போக வெளியூர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. ஸோ வெளியூர்களுக்கு வேணும்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச குட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. குட்டி இருக்கா இல்லையாங்கிற மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான குட்டியை நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். விலையை சொல்லாமல் வீடியோவே போட மாட்டோம். ஸோ அதனால தான் நிறைய வீடியோ நம்ம அப்லோடே பண்ணுறதில்ல. குட்டி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம எடுக்க போனாலுமே அதுதாங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த குட்டிகளோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு 9000. தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு பிரியாணி கடை தென்காசியில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். சப்போர்ட் பண்ணுறவங்க நம்ம கடைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குட்டி சேல்ஸு இப்போ அதிகமாக நம்ம பண்ணுறதில்ல. காரணம் என்னென்னா நம்ம வாங்க போகிற இடத்துல நம்ம விற்கிற விலையை விட கூடுதலாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் நல்ல ரேட்டுக்கு குட்டிகள் வந்துச்சுன்னா அப்பப்போ எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது போக ரேட்டு குறைச்சி யாராச்சும் குட்டி வச்சுருந்தாங்கன்னா டேரெக்டாக போய் வீடியோ எடுத்து சேல்ஸ்க்கு போடுறேன். ஸோ ஃபாலோ பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குட்டி பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எடுத்திங்கன்னா விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்கிற குட்டி தான். ஸோ வேணுங்கிறவங்க தனித்தனியாக எடுக்கணுன்னாலும் சரி, மொத்தமாக வேணுனாலும் சரி கால் பண்ணிக்கோங்க.